நேயர்கள் அனைவருக்கும் இனிமையான வணக்கங்கள். 108 திவ்ய தேசத்தின் பெருமை என்ன அப்படிங்கிறத ஒவ்வொரு நாளும் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நம்ம பார்த்துட்டே வருகின்றோம். இந்த 108 Divya Desangal அப்படிங்கிறது ஆழ்வார்கள் மங்களாசாசனம் செய்த திருத்தலங்கள். 12 ஆழ்வார்களும் எவ்வளவோ பெருமாளை ஒவ்வொரு நாளும் உகந்து உகந்து அவ்வளவு பாடி இருக்கின்றார்கள். ஆழ்வார்கள் பெருமாளை மட்டுமல்ல, சில ஆழ்வார்கள் அவருக்கு பிடித்த ஆழ்வார்களையும் பாடியுள்ளார்கள். அப்படி இந்த 12 ஆழ்வார்களுடைய ஒரு பங்களிப்பு அப்படிங்கிறது தமிழ்ல பார்க்கும்போது ரொம்பவே அதிகமாக இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இன்னும் சொல்ல போனா நமக்கெல்லாம் தமிழ் மேல பற்று இருக்கு அப்படின்னா, நல்லபடியா தமிழ் பேசணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கு அப்படின்னா, ஆழ்வார்களுடைய இந்த பாசுரங்களை அதற்குள்ள நம்ம போக ஆரம்பிச்சோமே ஆனால் தன்னால நமக்கு நல்ல தமிழானது வரும் அப்படிங்கிறதுல சந்தேகமே கிடையாது. அப்படி ஆழ்வார்கள் தமிழாலும் இசையாலும் இறைவனை அவ்வளவு அழகாக பாடி இருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட வைணவ தலங்களை தாம் நாம் பார்த்து கொண்டே வருகின்றோம். அதுல சோழ நாட்டு திவ்ய தேசங்களை பார்த்துட்டு வரோம். சோழ நாட்டு திவ்ய தேசங்கள்ல இன்றைய தினம் தரிசிக்க இருக்கக்கூடியது 33வது Divya Desam. இந்த 33வது திவ்ய தேசமானது திருநாங்கூர் 11 திவ்ய தேசங்கள்ல ஒன்று. திருநாங்கூர் 11 Divya Desangal என்னென்ன, இந்த திருநாங்கூர் 11 Divya Desangal அப்படிங்கிறது எதனால நாம் சொல்கின்றோம் அப்படிங்கிறது ரொம்ப அழகான ஒரு சரித்திரமாக இருக்கின்றது. அந்த 11 Divya Desangal திருநாங்கூர்ல என்ன அப்படின்னு பார்த்தா, திருக்காவளம்பாடி அப்படின்னு சொல்லக்கூடியது, அதே போல அரிமேய விண்ணகரம், வண்புருடோத்தமம், செம்பொன்செய் கோவில், மணிமாட கோவில், வைகுண்ட விண்ணகரம், திருத்தேவனார் தொகை, திருத்தெற்றியம்பலம், திருமணிக்கூடம், திருவெள்ளக்குளம், திருப்பார்த்தன்பள்ளி அப்படின்னு சொல்லக்கூடிய 11 திவ்ய தேசங்களை திருநாங்கூர் Divya Desangal அப்படின்னு நம்ம சேர்ந்து ஒன்றாக சொல்கின்றோம். இந்த திருநாங்கூர் Divya Desam 11 அப்படிங்கிறது எப்படி வந்தது? தக்ஷ யாகம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே நன்றாக தெரியும். தக்ஷ பிரஜாபதி ஒரு யஜ்ஞம் நிகழ்த்துகின்றார். அந்த யாகம் நடத்தும் பொழுது அவருடைய பெண்ணான தாக்ஷாயணிய அவர் கூப்பிடல. தாக்ஷாயணிய கூப்பிடவும் இல்லை, மாப்பிள்ளையான சிவபெருமானையும் அழைக்கவில்லை. இப்போ வீட்டுல ஒரு விசேஷம் அப்படின்னு சொன்னா மாப்பிள்ளை அவர்களை அழைக்க வேண்டும் என்பது ரொம்ப முக்கியமான ஒன்றாக இருக்கின்றது. அவருக்கு செலுத்த வேண்டிய அந்த மரியாதை அப்படிங்கிறது காலம் காலமாக நாம் அனைவரும் கடைபிடிக்கும் ஒன்றாக இருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது தன்னுடைய பெண் தாக்ஷாயணியையும் கூப்பிடல, மாப்பிள்ளையான பரமேஸ்வரனையும் அந்த யாகத்துக்கு அழைக்காது தக்ஷ பிரஜாபதி அவமானப்படுத்தணுங்கிற ஒரு எண்ணத்தோடையே இருக்கின்றார். அது மட்டுமல்ல, பரமேஸ்வரனுக்கு என்று சேர வேண்டிய ஹவிர்பாகத்தையும் கொடுக்காம அவர் பரமேஸ்வரனை அவமானப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த யாகத்தை நடத்துவது போல இருந்தது. இந்த சமாச்சாரமானது தாக்ஷாயணிக்கு தெரிய வருகின்றது. அப்பா தக்ஷன் இப்படி ஒரு யாகம் நடத்துகின்றார், இந்த யாகத்துக்கு என்னுடைய கணவரை கூப்பிடணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லையா? வீட்டு மாப்பிள்ளைய கூப்பிடாம யாகத்தை நடத்தலாமா? அதோடு இல்லாது அவருக்குன்னு இருக்க வேண்டிய ஹவிர்பாக பங்கானதை கொடுத்துதானே ஆகணும். அப்படி அந்த ஹவிர்பாகமானதை கொடுக்காம இருக்கின்றாரே, இது என்னன்னு பார்க்கணும் அப்படின்னு அவ நினைக்கிறா. சிவபெருமான்கிட்ட போய் சொல்றாளாம், சுவாமி நான் சென்று என்னுடைய தந்தை இடத்தில் எடுத்து சொல்கிறேன் அப்படின்னு. எப்படி எடுத்து சொல்லுவேன்னு கேட்டார். இல்ல, உங்க மாப்பிள்ளைய கூப்பிட வேண்டாமா? எத்தனை உறவுகள் இருந்தாலும் மாப்பிள்ளைங்கிறது எவ்வளவு பெரிய உறவு, அதற்கு கொடுக்க வேண்டிய அந்த மரியாதை, அதற்கென்று இருக்கக்கூடிய நியமங்களை எல்லாம் கடைபிடிப்பதுதானே தர்மம். அப்படி செய்யல அப்படிங்கும் பொழுது உங்களுக்கு எந்த நன்மையும் ஏற்படாது அப்படின்னு தக்ஷனிடத்துல எங்க அப்பாவிடத்துல போய் சொல்றேன். அது மட்டுமல்ல, உங்களுக்கு வர வேண்டிய ஹவிர்பாகமும் வந்து சேரணும் இல்லையா, அதற்கும் நான் போய் அப்பாட்ட எடுத்து சொல்லி அவருக்கு நல்லதை புகட்டுகின்றேன் அப்படின்னு சொன்னான். அப்ப பரமேஸ்வரன் சொல்றார், நீ சொல்றதை எல்லாம் கேட்கக்கூடிய மனநிலையில் உன்னுடைய தந்தை இல்லை. நீ எவ்வளவு எடுத்து சொன்னாலும் அவர் கேட்க போவதில்லை, உனக்கு அவமானம் தான் அங்க போனா மிஞ்சும்னு சொல்றார். அப்போ நான் நல்ல விதமா சொல்லி பாக்குறேன் இல்லையா, எங்க அப்பாவோட சண்டையே போடுறேன். எப்படி என்னுடைய கணவரை நீங்க கூப்பிடாம இருக்கலாம், வீட்டு மாப்பிள்ளைய கூப்பிடாம எப்படி ஒரு யாகத்தை நடத்தலாம், ஹவிர்பாகத்தை எப்படி கொடுக்காத இருக்கலாம், இப்படி எல்லாவற்றையும் நான் நன்கு வன்மையாக கண்டித்தே அப்பாவிடத்துல கேட்பேன் அடுத்தாப்புல அப்படின்னு சொல்றார். அப்போ பரமேஸ்வரன் சொல்றார், அப்படி கேட்டு என்ன பிரயோஜனம், அப்படியும் உனக்கு அவமானம் நடக்க போறதுதான் உறுதியா இருக்கு, அதனால நீ போக வேண்டாம், இங்கேயே இருன்னு சொல்றான். ஆனா தாக்ஷாயணி சொல்றா, இது ஒரு அப்பாக்கும் பொண்ணுக்கும் இருக்க வேண்டிய விஷயம், அதனால நடுவுல நீங்க வர வேண்டாம், நான் போயே தீருவேன், கேட்டே தான் தீருவேன், உங்களுக்குன்னு கிடைக்க வேண்டியதை கிடைக்காம நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்றான். பரமேஸ்வரன் எவ்வளவோ தடுத்தும் தாக்ஷாயணி கேட்கல. அங்கேருந்து கிளம்பி தக்ஷனிடத்துல வந்து சேர்ந்தா. இப்ப தக்ஷனிடத்துல வந்து சேர்ந்த உடனே ஒரு பெண் வந்திருக்காளே, எப்படி இருக்க என்னன்னு ஒரு 4 வார்த்தை கேட்பாரோன்னு பார்த்தா கிடையாதா. ஆத்திரமா அந்த பெண்ணை ஒரு பார்வை பார்த்து எதற்கு இங்கு வந்தாய்ன்னு கேட்டார். எதுக்கு வந்தாய், நீ யார் தெரியுமா, பேயோடு ஆடிக்கொண்டிருக்கின்றானே அந்த பித்தனுடைய மனைவி நீ. அப்படி இருக்கும் பொழுது இந்த இடத்துக்கு வந்து எதற்கு என்னுடைய யாகத்துக்கு பங்கம் விளைவிக்கின்றாய், கிளம்பு, உன்னை பார்க்கவே பிடிக்கல, கிளம்பு அப்படின்னா.
தாக்ஷாயணி சொன்னா, என்னுடைய தந்தை தானே, உங்க பொண்ணு தானே நான், அப்படி இருக்கும் பொழுது அருமையா நாலு வார்த்தை பேச வேண்டாம், ஆனா இவ்வளவு கடும் சொற்களை வந்த உடனே கொடுக்க வேண்டாம்னா அப்படிதான் கொடுப்பேன். நான் உன்னை கூப்பிட்டேனா நீ வரக்கூடாதுன்னு தானே உன்னையும் கூப்பிடல, உன் கணவரையும் கூப்பிடல, யாரை கேட்டு இங்க வந்து நின்றாய் என்று கேட்கின்றார். அப்ப கூட அவ சொல்றா, இல்ல மாப்பிள்ளைய கூப்பிடாத நீங்க நடத்தக்கூடிய யாகத்துக்கு எந்த பலனும் கிடையாது, அவரை அழைத்து விடுங்கள் என்கின்றாள். தக்ஷன் சொல்கின்றான், முடியவே முடியாது, அவர் அழைக்க கூடாது, அவரை அவமானப்படுத்தணும்னு தான் இந்த யாகமே பண்றேன், அதனால ஒழுங்கு மரியாதையா கிளம்புன்னா. சரி, அவர் மாப்பிள்ளை அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், ஹவிர்பாகம் என்பது அவருக்கு உண்டோ இல்லையோ, அந்த ஹவிர்பாகம் அவருக்கு நீங்க கொடுத்துதான் ஆகணும், அவருக்குரிய பங்கை தடுப்பதற்கு உங்களுக்கு யாரு கொடுக்கறா தைரியத்தை அப்படின்னு சொல்றா. இவர் சொல்றார், யார் என்ன கேட்கறது, நான் யாருக்கு கொடுக்கணுங்கிறது என்னுடைய இஷ்டம், நான் கொடுக்க மாட்டேன் பரமேஸ்வரனுக்குன்னு சொல்றான். அப்போ தாக்ஷாயணி சொல்கின்றார், இவ்வளவு ஒரு வன்மம் இருக்கே, இந்த யாகம் நடந்தால் க்ஷேமமா பெருகும் என்று அவமானம் தாங்க முடியாது. அவள் அக்னியில் இறங்குறாளாம். தாக்ஷாயணி தன்னையே அக்னியில் இறக்கிக் கொண்டு எரித்து கொண்டாள். தாக்ஷாயணி எரித்து கொண்டாள் என்பதை தெரிந்த பரமேஸ்வரனுக்கு உக்ரம் ஜாஸ்தியானது. ருத்ரனாக கிளம்பினார். பல ஹம்சமாக பைரவர்லேருந்து எல்லாம் வந்தார்கள். அத்தனை பேரும் அந்த யாகத்தை உண்டு இல்லன்னு ஆக்கி நடத்த விடாம அழித்தே விட்டார்கள். ஆனாலும் தாக்ஷாயணியை பிரிந்த துக்கமானது பரமேஸ்வரனுக்கு இருக்கின்றது, ருத்ரமாகவே இருக்கின்றார். இந்த ரௌத்ரமும் துக்கமுமாக சேர்ந்து தாக்ஷாயணியை சுமந்து கொண்டு, அவளுடைய சடலமானதை சுமந்து கொண்டு சுத்துகின்றார். அப்போ அது முடிஞ்சும் கூட அந்த ருத்ர தாண்டவமானது நடந்து கொண்டே இருக்கின்றது. உலகத்தால் அந்த தாண்டவத்தை தாங்க முடியாது. அப்ப என்ன செய்யறது? பார்த்தார் மகாவிஷ்ணு பரமேஸ்வரனுடைய கோபத்தை சாந்தப்படுத்த வேண்டும் என்று நினைக்கின்றார். அந்த மாதிரி சமயத்துல பரமேஸ்வரன் தன்னுடைய ஜட்டாமுடியில் இருந்து ஒவ்வொரு முடி அப்படி கிள்ளி போட்டாராம். 11 முடி அப்படி விழுந்தது. 11 முடிகளில் இருந்து 11 ருத்ரர்கள் உருவானார்களாம். இந்த 11 ருத்ரர்களுக்கும் ஒரு சேர மகாவிஷ்ணு 11 ரூபங்கள்ல காட்சி தருகின்றார். 11 விஷ்ணுவாக அப்படி காட்சி கொடுக்க மகாவிஷ்ணுவை தரிசனம் செய்த மாத்திரமே ருத்ரர்களுக்கு அந்த கோபம் தணிந்து சாந்தமானார்களாம். அப்போ அந்த 11 ருத்ரர்களும் பரமேஸ்வரனாக இந்த இடத்துல இந்த 11 மூர்த்தியான மகாவிஷ்ணுவை தரிசித்த பொழுது அவரிடத்துல கிருத்தஜையை தெரிவித்துக் கொண்டு ஒரு விண்ணப்பத்தையும் வைத்தார்கள். எனக்காக இங்க 11 ரூபம் நீங்க எடுத்தேள் இல்லையா, இதே ரூபத்தோடு இங்க எப்பொழுதும் நீங்க இருந்து அத்தனை பேருக்கும் அனுகிரகம் செய்ய வேண்டும் என்று கேட்க ஏகாதச ருத்ரர்களுக்காக ஏகாதச விஷ்ணு ரூபம் உருவாக அந்த ஏகாதசம் என்று சொல்லக்கூடிய 11 விஷ்ணுவும் இந்த இடத்துல திருநாங்கூர்னு சொல்லக்கூடிய இடத்துல 11 தெய்வங்களாக 11 ரூபங்களாக உருவெடுத்து எழுந்தருளி இன்னைக்கும் நமக்கு அனுகிரகம் செய்து கொண்டிருக்கின்றார்கள் அப்படின்னு சொன்னால் மிகையாகாது. இந்த 11 மகாவிஷ்ணு தான் திருநாங்கூர்னு சொல்லக்கூடிய 11 திவ்ய தேசங்கள்ல இருக்கின்றார்.
ஒவ்வொரு மகாவிஷ்ணுவும் ஒவ்வொரு இடத்துல இருந்து வருகின்றார். ஒருத்தர் பதரிகாசிரமத்துல இருந்து வரார், ஒருத்தர் அயோத்தியால இருந்து வந்தார். நேத்தி பார்த்தோம் நம்ம வன் புருஷோத்தமம் அப்படின்னு சொல்லக்கூடிய திருத்தலத்துல அயோத்தியால இருந்து அந்த சுவாமி வரார். அதே போல கோவர்தனத்துல இருந்து வருகின்றார்கள், துவாரகையிலிருந்து வருகின்றார்கள். இப்படி எத்தனையோ இடத்துல இருந்து 11 ரூபங்களாக பெருமாள் வந்து எழுந்தருளியதுதான் இந்த திருநாங்கூர் 11 திவ்ய தேசங்கள். அந்த 11 திவ்ய தேச பட்டியலில் இன்றைய தினம் நாம் தரிசிக்க இருப்பது ஐந்தாவது Divya Desam, திருநாங்கூர் ஐந்தாவது Divya Desam செம்பொன்செய் கோவில் அப்படின்னு சொல்லக்கூடியது. 33வது Divya Desam அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த சோழ நாட்டு பட்டியல்ல ரொம்ப அழகாக இருக்கக்கூடிய வைகுண்ட விண்ணகரம் அப்படிங்கிறது தான் இந்த திருத்தலத்தினுடைய நாமமாக இருக்கின்றது. திருவைகுந்த விண்ணகரம் அப்படின்னு சொல்கின்றோம். இந்த கோவில்கள் எல்லாமே சீர்காழிய சுத்தியே இருக்கக்கூடிய கோவில்கள். இந்த வைகுந்த விண்ணகரம் அப்படிங்கிற பேருக்கு ஏற்பது போல பெருமாள் வைகுண்டத்தில் இருந்தே எழுந்தருளி இருக்கின்றார். அதே கோலத்துல இருக்கார். வைகுண்டத்துல பெருமாள் எப்படி இருப்பாரோ அதே போலத்தான் இந்த கோவில்லையும் இருக்கின்றார். வைகுண்டத்துல எப்படி இருப்பார்? நடுவுல பெருமாள், வலது பக்கம் ஸ்ரீதேவி, இடது பக்கம் பூமி நாச்சியாரும் நீலாதேவியும் இருக்கின்றார்கள். அதே போல ஆதிசேஷன் பேர்ல கையை வைத்துக் கொண்டு கம்பீரமாக அமர்ந்த திருக்கோலத்துலதான் வைகுண்டத்துல பெருமாள் இருக்கின்றார். பார்க்கடல்ல பள்ளி கொண்ட கோலத்துல இருக்கின்றார். வேங்கடம் என்று சொல்லக்கூடியதுல நின்ற கோலத்துல இருக்கின்றார். அப்படி பெருமாள் ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு கோலத்துல இருப்பது அவருடைய ஒரு தனித்துவமாக இருக்கு. அப்படி இந்த இடத்துல வைகுண்டத்துல பெருமாள் அமர்ந்த கோலத்துல எப்படி இருக்கின்றாரோ அழகா ஆதிசேஷன் மேல கைய வச்சுண்டு ஒரு பக்கம் ஸ்ரீதேவி மற்ற பக்கம் பூதேவி நீலா நாச்சியாரோடு எப்படி இருக்காரோ அதே போல இந்த கோவிலிலும் பெருமாள் எழுந்தருளி இருப்பது ரொம்ப தனித்துவமான ஒன்றாக இருக்கின்றது. அப்படிப்பட்ட இந்த திருக்கோவில்ல பெருமாளுடைய திருநாமம் என்ன அப்படின்னு பார்த்தா வைகுண்டநாதன் அப்படின்ட்டு பெயர். வைகுந்தநாதன் தமிழ்ல சொல்றோம். அதே போல தாமரை கண்ணுடைய பிரான் அப்படின்னு சொல்றோம். அரவிந்த லோச்சனன் அப்படின்னு சொல்வது போல தாமரை கண்ணுடைய பிரான். அதே மாதிரி உபய நாச்சிமார்களோடு புடை சூழ கிழக்கு நோக்கி வீற்றிருக்கக்கூடிய திருக்கோலத்தில் பெருமாள் இங்கு இருக்கின்றார். தாயாருக்கு என்ன திருநாமம் அப்படின்னு பார்த்தா வைகுண்டவல்லி, வைகுந்தவல்லி அப்படின்னு சொல்லக்கூடியது தாயாருடைய திருநாமமாக இருக்கின்றது. உற்சவருக்கு என்ன பெயர் மூலவருக்கு இருக்கோ அதே பெயர் தான் வைகுண்டநாதன், தாமரை கண்ணுடைய பிரான் அப்படிங்கறதெல்லாம் தான் உற்சவ பெருமாளுக்கும் திருநாமமாக இங்க இருக்கின்றது. தீர்த்தம் பார்த்தா லக்ஷ்மி புஷ்கரணி, அதே போல உத்தங்க புஷ்கரணி அப்படின்னு சொல்றோம். முக்கியமா விரஜா அப்படின்னு சொல்லக்கூடியது தீர்த்தமாக இருக்கின்றது. இந்த விரஜாங்கிறது என்ன தெரியுமா? வைகுண்டத்துல ஒரு நதி ஓடின்னு இருக்கான். அந்த வைகுண்டத்துல ஓடக்கூடிய நதிக்கு தான் விரஜா நதி அப்படின்ட்டு பெயர். அந்த நதியே இங்க வந்தாச்சு. அதனால தான் இந்த தீர்த்தத்திற்கே விரஜா தீர்த்தம் அப்படின்னு திருநாமம் இருக்கின்றது. அதே போல விமானம் அனந்த சத்யவர்த்தக விமானம் அப்படின்னு பெயர் இந்த கோவிலுக்கு. இப்படி ஆச்சரியமான கோலத்தில் பெருமாள் எழுந்தருளக்கூடிய இந்த திருத்தலத்துக்கு இன்னும் என்னென்ன சிறப்புகள் அப்படின்னு பார்த்தா, சரித்திரங்கள் பார்க்கும் பொழுது வைகுண்டமும் இந்த கோவிலும் வெவ்வேறு இல்லை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியும். இந்த வைகுண்டம் அடைவது அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப முக்கியமான ஒன்றாக இருக்கின்றது. பிறவி பெருங்கடல்னு வள்ளுவர் சொல்கின்றார் இல்லையா? சம்சார சாகரம் அப்படின்னு சொல்லக்கூடியதுல கரை எதுவென்று தெரியாமல் உழண்டு கொண்டிருக்கோம் நம்ம எல்லாருமே. அப்படி உழண்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த சிக்கலில் இருந்து நாம் விடுபட வேண்டும் என்றால் அதற்கு இந்த பெருமாள் தான் நமக்கு வைகுண்ட பிராப்தி அப்படின்னு சொல்லக்கூடியதை தரணும். வைகுண்ட பிராப்தி அப்படின்னா மோக்ஷம். அந்த மோக்ஷமானதை இந்த இறைவன் நமக்கு தருகின்றார் என்று இந்த கோவில் இதனுடைய சரித்திரங்களை நாம் பார்த்தோமேயானால் நமக்கு தெரிகின்றது. ரெண்டு பேருக்கு முதல்ல மோட்சம். யார் அப்படின்னா ஒருத்தருடைய பெயர் தீர்த்தத்திலேயே நம்ம பார்த்தோம் இல்லையா, உத்தங்க தீர்த்தம் அப்படின்னு பார்த்தோம். மகரிஷி உத்தங்கர் அவர் இந்த இடத்துல வந்து பெருமாளை நோக்கி தவம் செய்கின்றாராம். தெற்குல காவிரி தீரத்துல இருக்கக்கூடிய இந்த வைகுண்ட விண்ணகரம் அப்படிங்கிற இடத்துல வந்து தவம் செய்கின்றார் உத்தங்க மகரிஷி. அப்படி உத்தங்க மகரிஷினுடைய தபஸ்ல சந்தோஷப்பட்ட பெருமாள் அவர் என்ன வேண்டும் என்று கேட்ட பொழுது மோக்ஷ இக்ஷ்யாமி அப்படின்னு பெருமாளே சொல்கின்றார் இல்லையா, அந்த மோக்ஷமானதை அளிக்க வேண்டும் என்று பெருமாள்கிட்ட கேட்கிறார். ஏன்னா மோக்ஷத்துக்கான அத்தாரிட்டி யாரு அப்படின்னா பெருமாளே தான். அவர் மட்டும்தான் நமக்கு மோட்சத்தை தர முடியும். அதனால மோட்சத்தை தாருங்கள் என்று கேட்ட பொழுது உத்தங்க மகரிஷிக்கு பகவான் இந்த இடத்துல மோட்சத்தை தந்திருக்கார் அப்படின்னு சரித்திரம் சொல்கின்றது. அது மட்டுமல்ல, நம்ம சில நாட்களுக்கு முன்னாடி கண்ணபுர கஷேத்திரங்கள் எல்லாம் பார்த்துட்டு வந்தோம் இல்லையா? இந்த கண்ணபுர கஷேத்திரத்துல ஒரு மன்னனை பத்தி தெரிஞ்சுட்டோம், உபரிசரவசு அப்படின்னு சொல்லக்கூடிய மன்னன். அந்த உபரிசரவசு அப்படின்னு சொல்லக்கூடிய மன்னனும் இதே இடத்துல வந்து பெருமாளை நோக்கி தவம் செய்கின்றார். அப்படி தவம் செய்த பொழுது இவருடைய ஸ்ரத்தையான தபஸ்ல சந்தோஷப்பட்ட பெருமாள் இவருக்கு என்ன வேண்டும்னு வரம் கேட்ட பொழுது மோட்சம் வேண்டும் என்று பெருமாளிடத்தில் முறையிட பெருமாள் இவருக்கு மோட்சத்தை தருகின்றார். அப்படி உத்தங்க மகரிஷிக்கும் சரி உபரிச்சரவசு மன்னன் இவா ரெண்டு பேருக்குமே பெருமாள் இந்த ஒரு க்ஷேத்திரத்துல மோட்சத்தை அளிச்சிருக்கார் அப்படிங்கிறது ரொம்ப அழகான ஒரு விஷயமாக இருக்கின்றது.
இதே இடத்துல இன்னொரு மன்னனுடைய சரித்திரமும் உண்டு. அந்த மன்னன் யாரு அப்படின்னு பார்த்தா ஸ்வேதகேது அப்படின்ட்டு பேரு அந்த மன்னனுக்கு. ஸ்வேதகேது அப்படின்னு சொல்லக்கூடிய மன்னன் இந்த இடத்துல பெருமாளை நோக்கி தவம் செய்கின்றார். எதற்கு தபஸ் பண்ணினார் தெரியுமா? ஒவ்வொருத்தருக்குமே வைகுண்டம் அடையணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். அதற்கு சத்விஷயங்கள் பல செய்யணும், ஜபதபங்கள், இறைவனுடைய நாம சங்கீர்த்தனங்கள்னு நிறைய மார்க்கங்கள் உண்டு. அந்த மாதிரி ஒரு மார்க்கத்தை இந்த ஸ்வேதகேதுங்கிற மன்னன் பிடிச்சுண்டார். பிடிச்சுண்டு விஷ்ணுலோகம் போய் அங்கேருந்து காரிய வைகுண்டம்னு சொல்லக்கூடிய இடத்தை அடைஞ்சாச்சு. வைகுண்டம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனா வைகுண்டத்துக்கு முன்னாடி இன்னொரு வைகுண்டம் இருக்கு, அது காரிய வைகுண்டம் அப்படின்ட்டு பெயர். இதை எப்படி சொல்லலாம் அப்படின்னா, இப்போ ஒரு மலை இருக்கு அப்படின்னா அந்த மலைக்கு ஒரு அடிவாரம் இருக்கு. ஏறினா அந்த மலையினுடைய உச்சிக்கு போறோம். அந்த அடிவாரமும் அதே மலைதான், உச்சியும் அதே மலைதான் இல்லையா? ரெண்டுமே ஒன்றுதான். ஆனா இது கீழே இருக்கு, அங்கேருந்து இன்னும் கொஞ்சம் தூரம் போகணும், அப்பதான் அந்த உச்சி அப்படின்னு சொல்வது போல இங்க காரிய வைகுண்டம்னு ஒண்ணு உண்டு. இந்த காரிய வைகுண்டத்துக்கு அப்புறம் தான் நம்ம வைகுண்ட லோகத்துக்கு போக முடியும். அப்படி விஷ்ணுலோகத்துக்கு போய் அங்கேருந்து காரிய வைகுண்டத்துக்கு போயாச்சு ஸ்வேதகேது அப்படிங்கிற ராஜா. ஆனா அவருக்கு என்ன ஆறுது, அங்க இருந்துட்டு பெருமாளை ஸ்மரணம் பண்ணிட்டு இருக்கிற சமயத்திலும் திடீர்னு அவர் அறியாத வயிறு ரொம்ப பசிக்க ஆரம்பிச்சதாம். வயித்த பசி வந்தது. இவர் யோசிக்கிறார், என்னடா அது வைகுண்டத்துக்கு வந்துமா நமக்கு பசிக்கணும், ஏதோ பூலோகத்துல இருக்கோம், அங்க இருந்தா நமக்கு பசிக்கும். சமயங்கள்ல வேலை ஜாஸ்தி இருந்தா கூட நமக்கு பசிங்கிறதே தெரியாது, நம்ம பாட்டுல அந்த வேலையை பண்ணிட்டே இருப்போம். இங்க என்னன்னா வைகுண்டத்துக்கு வந்து உட்கார்ந்துட்டு இருக்கோம். காரிய வைகுண்டத்துக்கு வந்த அப்புறமுமே நமக்கு பசி இருக்குன்னா ஏதோ தப்பு நம்ம பண்ணிருக்கோம் போல் இருக்கே. ஏன் சாமான்யமா நமக்கு எல்லாமே இருக்கு, இன்னும் பசி தாகம்னு இதெல்லாம் எடுக்க கூடாது இல்லையா? வைகுண்டத்துக்கு வந்துட்டா இதெல்லாம் போயிடணுமே, அல்பமா இதெல்லாம் இன்னும் வந்துட்டு இருக்கே, அப்ப ஏதோ தப்பு நடந்திருக்கு போல இருக்கு, என்ன தப்பு நம்ம பண்ணினோன்னு தெரியலையே அப்படின்னு ஸ்மரணம் பண்ணிட்டு இருக்கிற நேரத்துல நாராயண நாமத்தை பாராயணம் பண்ணிண்டே நாரத மகரிஷி வருகின்றாராம். தியாகராஜ சுவாமி நாரதரை பற்றி பாடும் பொழுதே அதனால தான் எப்படி சொல்றார்னா, நாரத முனி வெடலின சுகுணாதி சயனுவினரே, நாரத முனி வெடலின சுகுணாதி ಶಯನುವಿನ ರೇ, ನಾರದ ಮುನಿ வெடலின சுகுணாதி ಶಯನು ವೀಣರೇ, நாரத முனி வெடலின சுகுணாதி ಶಯನುವಿನರೇ.
సారగు శ్రీ హరిపద సారసముల ధ్యానించి సారగు శ్రీ హరిపద సారసముల ధ్యానించి నారాయణ నామ ములను పారాయణ మోనరించు నారాయణ నామములను పారాయణ మోనరించుచు నారాయణ నామ ములను పారాయణ మోనరించుచు నారద ముని వెడలిన సుగుణాది శయను వినరే నారద ముని వెడలిన. தியாகராஜ சுவாமி பாடும் பொழுது நாராயண நாமமுலனு பாராயணன் விட்டார். எந்நேரமும் நாராயண நாமத்தை பாராயணம் செய்து கொண்டே வரக்கூடியவர். அப்படி நாராயண நாமத்தை பாராயணம் செய்து வந்த நாரத மகரிஷி ஸ்வேதகேது மன்னனை பார்க்கிறாராம். ஸ்வேதகேது மன்னன் நாரதரை வணங்கி தன்னுடைய கவலையை சொல்ல, கவலை வேண்டாம், தெற்கு திசைக்கு செல்லுங்கள், தெற்குல இருக்கக்கூடிய வைகுண்ட விண்ணகரத்துக்கு சென்று அங்க இருக்கக்கூடிய பெருமாளை நோக்கி தவம் செய்யுங்கள் என்று சொல்ல ஸ்வேதகேது மன்னன் தெற்குக்கு வந்து இந்த பெருமாளை நோக்கி தவம் செய்தாராம். அந்த தவத்தின் பலனாக பெருமாள் கண்முன்னே காட்சி அளித்து அவருக்கு வைகுண்டம் என்று சொல்லக்கூடிய மோட்சத்தை அளிக்கின்றாராம். இந்த பெருமாளை நாம் பிரார்த்தித்து அவருடைய பேரருளை பெறுவோமாக. மீண்டும் அடுத்த திவ்ய தேசத்தோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது சுசித்ரா பாலசுப்ரமணியன். நன்றி, வணக்கம்.